தோசைக்கு இட்லிக்கு பொருத்தமான வேர்க்கடலை சட்னிங்க. வேர்க்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ஒரு நாலு வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக புளி, உப்புங்க. இங்கே எடுத்துருக்கிறது வந்தோடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை வறுத்த வேர்க்கடலை, அப்புறமா கொஞ்சமாக தேங்காய், கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. எல்லாத்தையும் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். சிம்பிளாட்டு சட்னி தாளிக்கணுன்னா அந்த மாதிரி தாளிங்கங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வேர்க்கடலை சட்னி வந்து. இப்போ தாளிசம் பண்ணிடலாம். ஒரு சின்ன கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை தழை போட்டு தாளித்து ஊற்றினோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தக்காளி தோசைக்கு தான் பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில் தாளித்து ஊற்றியாச்சுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். தோசையோட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். தக்காளி தோசைக்கும் வேர்க்கடலை சட்னிக்கும் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.